சாயங்கால நேரம் மேற்க பொழுது இறங்கறதுக்கு முன்னையே வெளிச்சம் இருக்கிற போதே இந்த கரண்ட் கம்பியில் உட்காந்துட்டு இருக்கிற தூக்கணாங்குருவிகள்லாம் ஒவ்வொன்றும் தொக்கு தொக்குன்னு பூரா பளின்னு கீழேயே விழுவுங்க. கீழே என்னடா இருக்குதுன்னு பார்த்தா கீழே வந்து நாற்றங்கால் நடவுக்காக வாய்க்காலில் தண்ணி விட்டாங்க. நடவுக்காக நாற்று விட்ருக்குதுங்க. அந்த நாற்றங்காலுக்குள்ளே அந்த நெல் தழைஞ்சு வந்ததுக்கப்புறம் அந்த நெல்லினோட கருக்காய் மட்டும் ஓரத்தில் ஒட்டிகிட்டு இருக்குங்க ஒவ்வொரு நாற்றுலையுமே. அந்த நாற்றுல இருக்கிற கருக்காயை கொத்தி திங்கிறதுக்காக இந்த சிட்டுக்குருவிகள், சிட்டுக்குருவி இல்லைங்க, இது பூரா தூக்கணாங்குருவிங்க. இந்த தூக்கணாங்குருவி பூரா பளின்னு கீழே வந்து பாருங்கள், ஒவ்வொரு நெல்லுக்கும் ஒவ்வொரு சிட்டுக்குருவி உட்காந்துருக்குறானுங்க. சிட்டுக்குருவினே தான் வருது, தூக்கணாங்குருவிங்க. இது வந்து நிறைய இதுலேயே ஆண் பெண் ரெண்டு இனமும் கலந்துருக்குதுங்க. அந்த கழுத்து வந்து மஞ்சள், அடர் மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது ஆண் குருவிகளாகவும், கொஞ்சம் வெளிர் நிறத்தில் இருக்கிறது வந்து பெண் குருவிகள்ங்க. உங்களுக்கு வேறுபாடு தெரியுதான்னு தெரில, ஆனால் நேரில் பார்க்கும்போது அப்படி பளீர்னு தெரியுங்க. அடர் மஞ்சள் நிறம், தலை அடர் கருப்போடு இருக்கிறதெல்லாம் ஆண் குருவிகள், மற்றது பெண் குருவிகள்ங்க. பாருங்க, புரட்டாதி ஐப்பசியில், பெரட்டாதி ஐப்பசியிலையெல்லாம்.